எல்லாரும் இறங்கிக்கிடுங்கம்மா.
ஏங்க நம்மளும் இங்கே இறங்கி இல்லைன்னா வீட்டுக்கு போயிடலாமா?
நம்ம வீட்டு பேர் நித்திய வீட்டுல இருக்கல்ல.
ஆமா ஆமா, அதான் நானும் யோசிச்சேன். எங்க வாங்கின நகையெல்லாம் வீட்டை கொடுக்கணுமா இல்லைன்னா நம்ம சீர் வைக்கும் போது எடுத்துட்டு வந்தா போதுமா?
அது உன் இஷ்டம் தான் சுமதி, நீ என்ன செய்வியோ செய்.
என்னை
ஆ என்ன தங்கம்?
வானே வீட்ல இருந்து சாப்பிட்டு போலாம்ல? ஆமா மைனியா, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லம்மாங்க, நித்திய ஒத்தியில வீட்டுல இருக்கா. மணி எட்டு மணிக்கிட்ட ஆக போகல, அதனால நாங்க வீட்டுக்கு போறோம். எப்படி அங்க வேலை செய்யக்கூடிய அக்கா செஞ்சு வச்சிருப்பாவுமா?
அப்படியா? சரி மைனியா. மைனி, இந்த பட்டு நகை எல்லாமே உள்ள கார்ல தான் இருக்குன்னு நீங்க கொண்டுட்டு போங்க. பிறகு சீர் வைக்கும் போது கொண்டு வாங்க, அப்ப தானே ஒரு மதிப்பா இருக்கும்.
அதை பத்தி தான் நானும் உங்க அண்ணன்ட்ட கேட்டு இடந்துக்க.
ஆமா, அதை நீங்க கொண்டு போங்க மைனியா. நீங்க சீர் வைக்கும் போது சபையில எல்லாரும் முன்னாடியும் தாங்க.
ஆ சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி மைனி. அண்ணி, அம்மிட்ட சொல்லிட்டாவது போலாம்ல?
அம்மா உறங்கிருப்பா, போட்டு டிஸ்டர்ப் பண்ணாண்டாம். நீங்க சொல்லிக்கிடுங்கம்மா.
இப்பவுமே அம்மா எங்க உறங்குவாவ? எப்படியும் நம்ம வருவோம் தான் பாத்துட்டு இருப்பாவ. எடி வா, பாட்டியை போய் கூட்டிட்டு வருவோம்.
ஆ சரிடி வா.
அடி செல்வி, அங்க மண்டபம் பாத்துருக்கலா?
ஆமாண்ணே.
நாளைக்கு அங்க வெளியெல்லாம் கொஞ்சம் பந்தல் போட சொல்லிருங்கண்ணம்மா. வெளியே இருக்க ஆள்களுக்கு வெயில் அடிக்கும் தியா.
ஆ சரி, அப்பாட்ட சொல்லிடும்னே.
ஆமாமா, ஒவ்வொன்ன வேலையை தொடங்க வேண்டியதான். நாளை கழிச்சுல ஃபங்க்ஷனு.
ஆமாண்ணே.
ஏழு ராஜா,
இன்னும் அம்மா வந்துட்டாவல? அம்மா உறங்கியே செஞ்சிருப்பாவ. எம்மா
ஏடி நீ இங்கதான் இருக்கிறியோ?
ஆமாம்மா, தாத்தா வந்து கூட்டிட்டு வந்தாவ. அப்படியே மக்களே, உங்க அம்மா அப்பையும் நீ அங்க வீட்ல இருக்கனால வீட்டுக்கு போகணும்னு நிக்காவத்துக்கு வெளியே உள்ள வராம. அப்படியாப்பா?
ஆமா மக்கா, நீ யாராயிட்ல?
ஆமா, உங்களுக்கு இவ்வளவு நேரம் என்னத்துக்கு? கொஞ்சம் சீக்கிரம் இருட்டதுக்குள்ள வரக்கூடாது அடே வீட்டுக்கு.
ஏம்மா எனக்கு ஒண்ணும் தெரியாது. உங்க ரெண்டு மௌல்டையும் உங்க மருமகள்டையும் கேட்டுக்கிடுங்க.
பாத்தியா தங்க, நைஸா நம்மள மாட்டி விடியதே.
ஆமா, சரியான ஆள் தான் தன்னை. எம்மா துணி எடுக்க போனா அப்படி இப்படின்னு யாராயிருவுமே. எப்படிதான் சீக்கிரம் பார்த்தாலுமே யாராயிருவு.
ஆ உங்களுக்கு வாங்க வீட்டுக்குள்ள வாங்கம்மா. எல்லாருக்கும் சாப்பாடுலாம் செஞ்சு தயாரா வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுல போய் படுத்து உறங்கலாம்ல. வீட்டுல போய் என்னத்தை செஞ்சு கிடப்பியே நீ? அங்க நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர ஈஸ்வரி அக்கா ஏதாவது செஞ்சு வச்சிருப்பான்னு நினைச்சேன். அவ தான் வீட்டுல இல்லையே, அதனால தானே பிள்ளைய போய் கூட்டிட்டு வந்தேன். அவ இருந்தா நான் ஏன் கூட்டிட்டு வர போறேன்? வீட்டுல இல்லையா? ஏன் எங்க போனவ? அவ மவனுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்திருக்குமா, அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்காண்டி நான் போறேன்னு ஒரு ஆறு மணிக்கு பிள்ளைங்க கொண்டு விட்டுட்டு போயிட்டா. ஐயா அப்படியா?
ஒரு போன் அடிச்சாப்ப எங்ககிட்ட சொல்லிருக்கலாம்ல. நாங்க அவிய இருக்க தைரியத்துல வந்தோம்.
எங்க அவட்ட போன் கிடையாதுல.
அப்படியா? அந்த விஷயம் எனக்கு தெரியாத. ஒரு சின்ன பட்டன் போனாவது நம்ம வாங்கி கொடுத்துருக்கலாம். எதுனாலும் போன் அடிச்சு சொல்லுவல்ல.
ஆமா, இனி ஒண்ணு வாங்கி கொடுப்போம். மாமி எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காளாம்? இங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான். சரி சரி, நாளைக்கு வேலைக்கு வரலான்னு பாப்போம். இல்லைன்னா போய் பார்த்துட்டு வந்துடுறேன் வீட்டுல போய். சரிம்மா, இப்ப எல்லாரும் உள்ள வாங்க. ஏன் வெளியே நின்று பழக்கம் விட்டு கிடக்குறிய? எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு.
ஆமா மைனியா, வாங்க.
ஆ வாரேம்மா. மக்களே உள்ள போ.
ஆ சரி பாட்டி.
எம்மா எல்லாரும் உள்ள வாங்க வாங்க. இது எங்க பண்ணாவ? எங்க எங்க ஐயா அதுக்குள்ள உறங்கிட்டாவ்ல. எங்க எப்போ
ஆ செல்லம்மா என்ன
பிள்ளைகளும் வந்துட்டுங்க, கொஞ்சம் எந்திரிங்க, எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கணும்ல.
வந்துட்டாவ்ளோ? ஆ எந்திக்கே எந்திக்கே.
கொஞ்சம் அடுக்கலைக்கு வாங்க, அடுக்கலைக்கு போறேன்.
ஆ போ போ வந்துறேன். ஆ என்ன அசதியா இருக்கு. பகல் முழுசா அங்க தோட்டத்துல வேலை பார்த்தது லேசா கண்ணை முன்னோன்னு நல்லா உறக்கம் வந்துட்டு
எப்போ உறங்கிட்டீல?
லேசா கண்ணை சந்துட்டேன் மக்கா. வந்தாச்சா எல்லாம் வாங்கிட்டு?
ஆமாப்பா வந்தாச்சு. இவ்வளவு நேரம் ஆயிட்டு பார்த்துட்டுங்க.
அது நேரம் ஆயிரம் மக்கா. கடையில ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து ஓடணுமா. இந்த உங்க அம்மா தானே ஏசிட்டு இடம் நான் சொல்லிட்டே தான் இருந்தேன். கடைக்கெல்லாம் போனா எப்படியும் நேரம் ஆயிரும்னு. அவ தான் ஏசிட்டே புலம்பிட்டு கிடந்தா.
அதான் எங்களுக்கு தெரியுமே, அதனாலதான் ஓடி வந்தோம். இல்லைன்னா வெளியே ஒரு டீயாவது குடிச்சிட்டு வந்திருப்போம். ஒண்ணுமே சாயந்தரத்துல இருந்து ஒரு பச்சை தண்ணி வேற குடிக்கல.
ஐயா அப்படியே மக்கா, இன்னும் சாப்பாடுலாம் வீட்டுல ரெடியா தான் இருக்கு. அப்ப கொண்டாரு போய் உட்காருங்க.
ஐயா இப்ப நீங்க படுத்துக்கிடுங்க, நான் சாப்பாடுலாம் கொண்டு வைக்கேன்.
இருக்கட்டும் மக்கா.
நீங்க சும்மா இருங்க. அப்ப காலையில இருந்து அங்க இங்கன்னு தோட்டத்துல ஓடி இருப்பிய, உடம்பெல்லாம் வலிக்கும்ல, படுங்க. எட்டு மணிக்கு டெய்லி தூங்கக்கூடியவி அந்த நேரத்தை மாத்தினா நல்லா இருக்காது, தலை வலிக்கும்.
ஒண்ணும் இல்ல செல்வி, முஞ்சு கை கால்லாம் கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
இதைய சொன்னாலும் கேட்க மாட்டாவ. இந்த வீட்டுல சுபி சுபின்னு ஒரு பையன் உண்டு. அந்த பையன் எந்த அளவு போனா போய் பாப்போம். ஒரு ஆள்வு வந்தா வாங்கன்னு கூட கூட மாட்டாங்க. எங்கேயாவது போய் ஒரு முக்கில இருந்து போனை பார்த்துட்டு இருக்குது. இந்த பையன் எங்க போனா? அங்க அந்த அரங்கு ரூமுக்குள்ள போய் இருப்பானா இருக்குமா? ஏல அம்மா வராவல, அம்மா சத்தம் கேக்குது. ஏ சுபி, சத்தம் தாரானா அந்த பையன்? Continuous variation is the where the different types of variation. ஐயோ, எப்பமோ படிச்ச கொஸ்டின் நம்மளுக்கு இப்ப யூஸ் ஆகுது. அடுத்து மறந்துட்டேனே. ஏல While discontinuous variation is where the different types individual categories. என் பிள்ளை படிக்க தான் செய்யுது, நானும் போனை நோண்டிட்டு இருப்போம்ல நினைச்சிட்டேன். மக்களே சுபி, எம்மா எப்போ வந்தீங்க? இப்ப தான் மக்கா வந்தேன். அப்படியா, படிச்சிட்டு இருந்தோம்லாமா, அதான் உங்களை கவனிக்கல, நீங்க வந்ததே பார்க்கல. அப்படியா மக்கா, நல்லா படி படி. ஆ சரிம்மா. அது ஏன் மக்கா புக்க மூடி வச்சு படிக்க? எம்மா மூடி வச்சு சொல்லி பார்க்காம மனப்பாடமா? திறந்து வச்சிருந்தா நம்ம கண்ணு எப்படியும் பார்க்க போயிரும்ல. மூடி வச்சு மனப்பாடமா சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா மக்களே, நல்லா பாடி பாடி. ஆ சரிம்மா. எல்லாம் மாமி அத்தை எல்லாருக்கும் வந்திருக்காவ, லேசா வந்து எப்படி இருக்கிறேன்னு கேட்டுட்டு போறியா? எம்மா நிறைய படிக்க வேண்டிய இருக்குமா. இப்போ நான் எந்திரிச்சு வந்தேன் மாறி எனக்கு மறந்து போயிடும். அதனால நான் படிச்சுட்டு பர வந்து பாக்கேன். அப்படியே மக்கா, சரி படிக்க தானே படி படி. அம்மா போய் சாப்பிடுன்னு. நீ சாப்பிட்டியா? ஆ பாட்டி பூரி சுட சுட நான் எடுத்து சாப்பிட்டுட்டோம்ல. அதெல்லாம் தவறாம பண்ணிருவேனா எம்மாவே? சரி மக்கா நீ பாடி. ஆட்டுமா. தப்பிச்சாச்சு எப்படியோ. ம் போயிட்டாவ. இனி போனே நோண்டலாம். பிள்ளைக்கு எடுத்துட்டு வந்த துணியை அவட்ட காமிச்சிருவோம். ஏ சபிமா, சபிதால, ஆ எம்மா வந்துட்டியலா? எவ்வளவு நேரமா போன? ஏடி உனக்கு தானே துணியெல்லாம் எடுக்க போனா, பாத்து பாத்து எடுக்கண்டாமா? ம் என்ன கலர்மா பட்டு எடுத்திய? ஏடி லாவெண்டர் கலர்ல எடுத்திருக்கு, அழகா இருக்கு பாத்துக்க. அப்படியே அந்த சீலை எங்க? இந்த பைக்குள்ளேயே இருக்குது. இல்லடி, அது இனி அத்தை சீர் வரிசை வைக்கும்போது அத்தையும் மாமனும் கொண்டு தருவாவ. இப்ப அதுல இல்ல. மாறி இந்த பையில என்னமா இருக்குது? ட்ரெண்ட்ஸ்னு போட்டிருக்கு, ட்ரெண்ட்ஸ்க்கா போனியே? ஆமா ஆமா, அத்தை தான் அங்க கூட்டிட்டு போனா அவதுக்கு துணியெல்லாம் நல்லா இருக்கும் சொல்லி. ஆ எனக்கு எடுத்திருந்தோ. ஆமா ஆமா, லெஹங்கா மாடல்ல ஒண்ணு எடுத்திருக்கேன், பாக்குறியா? ஆ காணிங்க. நேரு நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்குமா. எம்மா இது எவ்வளவு ரூபா? ஐயாயிரம் ரூபாடி. ஐயாயிரமா? ஏ அம்மா, ஏமா அவ்வளவு ரூபாய்க்கு எடுத்திய? கொஞ்சம் குறைஞ்சதா பத்தி எடுத்திருக்க வேண்டியதுதானே? இருக்கட்டுமாக்கா, உன்கிட்ட இவ்வளவு கிராண்டா ஒண்ணுமே இல்ல பத்தியா? எங்கேயாவது பெரிய வீட்டு கல்யாணத்துக்குலாம் போனா போடணும்ல. என்ன அப்பாக்கு தெரிஞ்சா யாசு ஆகுமா? ஐயாயிரம் ரூபாய் வச்சுட்டு நம்ம வீட்டு மளிகை சாமான் ஒரு மாசத்துக்கு வாங்கிடலாம். இப்படி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறிய. எடி நான் ரூபா கொடுக்கல, அத்தை தான் கொடுத்தாவ. எம்மா அத்தையை போட்டு ஏமா கஷ்டப்படுத்தினிய? நானும் சொல்லி பார்த்தேன் மக்கா, அவிய மூவாயிரத்துக்குள்ள பாருன்னு சொன்னாவல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து பத்துக்கு அந்த கலரும் மாதிரி அதுல இருக்க டிசைனும் சூப்பரா இருந்துச்சா. நான் கூட ரெண்டாயிரம் ரூபாய் போடேன்னு சொன்னதுக்கு உங்க அத்தை தான் கேட்கே இல்ல, எல்லா அவியிலேயே போட்டு வாங்கிட்டு வந்திருக்கா பாத்துக்க. ம் எனக்கு கிடைச்ச அத்தை மாதிரி எல்லாருக்கும் கிடைச்சா என்ன அழகா இருக்கும், நல்லா தான் இருக்கும். சரி எம்மா உள்ள வைங்க, பிறவு அன்னைக்கு போட்டுக்கிடலாம். ஆ இதை காலையில போட்டுக்க மக்களே, அதுக்கப்புறம் அத்தை மாமியம்லாம் அந்த பட்டு சேலையெல்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அப்ப அதை போடுனே. ஆ சரிம்மா. எடி மாதிரி உனக்கு நகை எவ்வளவு திரும்ப எடுத்து வந்தாவ? பத்து பவுனு. எம்மா உண்மைக்கா? ஆமாமாக்கா. எம்மா எனக்கு தங்க நகையே ரொம்ப கிடையாது இல்லாம, ஒரு பவுன் கூட கிடையாது பத்தியல. ஆமா அதன் சேர்ந்து பத்து பவுன் வந்துட்ட. ஒரு ராத்திரிலே எவ்வளவு நகை எனக்கு கிடைச்சிட்டு. ஆனாலும் அவ்வளவு நகை எனக்கா தருவிய? அடுத்த நாளே கொண்டு நகை கடையில கொண்டு அடகு வச்சிருவியே. ஏட்டி அடகு வச்சாலும் அது நம்ம நகை தானே, பிறகு திருப்பி எடுத்துக்கிடலாம்ல. சரி விடு, இப்பவுமே அடகுலாம் வைக்கிறத பத்தி பேசிட்டு கிடக்காத, எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா கொன்னே விடுவான். சரி அது இருக்கட்டு, உங்க பாசமுள்ள மகனை போய் பாத்தீங்களா? பாத்து எப்படி என் பையன் என்ன மாதிரி படிச்சிட்டு இருக்கான்? படிச்சிட்டு இருக்கானா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏமாட்டே உண்மைக்கு நான் அண்ணா போய் பாத்துட்டு தான் வரேன். ஏம்மா இப்ப தான் நான் பாத்ரூம் போயிட்டு வந்து நல்லா போன் நோண்டிட்டு இருந்தா. ஏட்டி என்ன மாதிரி படிக்கான் தெரியுமா அந்த பாட்னி புக்கை தூக்கி வச்சுக்கிட்டு. ஏம்மா நீங்க வந்து போகும்போதே சுபி சுபின்னு கூப்பிட்டு போனியோ? ஆமா உன் பேரை தானடி கூப்பிட முடியும், வேற என்னடி கூப்பிட்டதுக்கு? அதானே இப்ப விஷயம், நீ பேர சொல்லி கூப்பிட்டு போனால கூப்பிட்டது காதுல கேட்டோன்னா புக்கு தூக்கி மடியில வச்சிருப்பான், அடியில போன் இருந்திருக்கான், கவனிச்சிருக்கே மாட்டே நீங்க. நீ சும்மா கடை, எப்ப பார்த்தாலும் என் பையனை ஏதாவது உனக்கு குறை சொல்லிட்டே இருக்கணும். எம்மனா உண்மைக்கு சொல்லி இப்ப என்ன போய் பாருங்களா. அப்படி இல்ல நான் ஒன்னும் என் பையனை சந்தேகப்பட மாட்டேன். ஏம்மா எனக்காண்டி ஒரே ஒருக்கா போய் பாருங்க, ஆனா பேரெல்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாது, மெதுவா போய் பார்க்கணும்னு. பாக்கேன் எவ்வளவு படிச்சுட்டு தான் இருக்கான், அவன் மட்டும் படிச்சுட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் உனக்கு வந்து சாத்து சாத்து சாத்தி விடுவாமா. சரிம்மா முதல்ல போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். நான் போறேன். ஒருத்தி நல்லா மாட்ட போறான்.
கள்ள பையன் நம்ம கிட்ட ஏமாத்திட்டு போனை தான் பார்த்துட்டு இருக்கான். அந்த புள்ள சொன்னது கரெக்டா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு இவனை சாத்திய சாத்துல அந்த போன் ரெண்டு துண்டா உடையணும். போய் ஒரு கம்பு எடுத்துட்டு வரேன். லேய், என்னல பண்ணிட்டு இருக்கா? ஏம்மா படிச்சிட்டு இருக்கேம்மா. படிச்சிட்டு இருக்கறியா? உன் படிக்க லட்சணத்தை நானும் பார்த்தேன். போன்ல தான் படிக்கிறியா? ஏம்மா ஒரு டவுட்மா, அதான் போன்ல கூகுள் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எல்லா டவுட்டும் உனக்கு இப்பதான் வரும்ல. நான் வரப்போது மட்டும் ஆசை பூச்சி என்ன படிச்சுக்கிட்டு நான் அங்க திரும்பின உடனே போனை நோண்டிட்டு இருந்திருக்கான் கள்ள பையல. ஏம்மா உண்மைக்கு படிச்சிட்டு தான் இருந்தேன். என்னதுல படிச்சா? ஏதோ பாட்டுல ஓடிட்டு இருந்துச்சு, சூட கவகுங்கடா சூட கவகுங்கடான்னு. ஏம்மா அது அப்படி இல்ல. ஒரு பையன் இருக்கா, எப்படி ஆடிட்டு கிடக்கா? ஏம்ல இங்க நான் ஒருத்தி சட்டா பை தூக்கிட்டு நிக்கேன், என் முன்னாடியே வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா அப்படிதானே? ஒரு பையன் இருக்கல அம்மனே. எங்க வாடியா நில்லு. என்னல கோவம் வந்தாலும் பொத்திட்டு வரும் உனக்கு. ஏய் என்ன சத்தம்? சுபி ஏதோ அலறிய மாதிரி கேக்குது.
அவ பையில போட்டு அடிக்காளு. ஆமா அப்படியே தான் இருக்கும் போல. ஏ செல்வி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இவ போய் அடிக்காதன்னு போய் வக்காலத்து வாங்க போவல.
வந்தோடனே அந்த பையில போட்டு ஏன் இப்படி அடிக்கணும்?
நான் நானும் போயிட்டு வரேன்.
சாப்பிட்டவியே சாப்பிட்ட கையோட அந்தால ஓடியாச்சு.
என்னத்துக்குமா இப்ப மட்டும் அடிச்சுடக்கா?
அவன் போன் ஏதாவது பார்த்துட்டு நடந்திருப்பான், அதுக்கு தான் அடிப்பாளா இருக்கும். என்ன போன் பார்க்கான் தெரியுமா? ஒரு நேரம் அந்த புக்கெல்லாம் எடுத்து படிக்கிறது கிடையாது பத்துக்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே போனை தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். மாதிரி இவளுக்கு கோவம் வராதா?
அதுக்கு தானே அப்ப நல்லா பட்டு விளாசுட்டு அவி அப்பையும் வரட்டு அவன்டையும் சொல்லியே.
ஏல அவ அப்பனுக்கெல்லாம் பயப்பட மாதிரி தெரியல, நீ கொஞ்சம் போய் கண்டி நல்லா கேப்பான்.
ஐயே போச்சி, மாமனெல்லாம் உசுப்பி விடாதீங்க. ஏ பாட்டி நீங்க சும்மா இருங்க.
நான் நான் பேய்கிட்டுமா?
போச்சி, அப்பா போனா அடிக்கதான் செய்வாவ. என்னல கோவம் வந்தாலும் பொத்திட்டு வரும் உனக்கு. ஆ எம்மா வலிக்குது வலிக்குது. ஏ செல்வி, போன் பாப்பியா பாப்பியால?
ஏம்மா நீ சும்மா இரு.
ஆ வலிக்குதே. நீங்க விடுங்க மைனியோ.
ஏன் போட்டு இப்படி அடிச்சுட்டு கிடக்கா?
எம்மா நம்மள அடிக்காதன்னு சொல்றதுக்காக ரெண்டு ஜீவன் வந்தாவல. போன பாத்துட்டு இருக்கான். ஏன்டா புக்ல படிக்க மாதிரி நடிச்சிட்டு அந்த அந்த பக்கம் போனோம்னு போன் எடுத்து நோண்டிட்டு இருக்கான்.
இப்ப எல்லா பிள்ளைகளும் அப்படித்தானே இருக்குது.
ஆமா, அந்த பொட்ட பிள்ளைகளே ஒரு சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்குது. அந்த பையல போட்டு மாதிரி அடிச்சிட்டு கிடக்கா. ஏக்கா நீ பேசியது சரி கிடையாது. பொட்ட பிள்ளையில பையன்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசிட்டு கிடக்காத. எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். ஏன் பையக்கனா போன் பார்த்துட்டு அந்த சீரழிஞ்சு போகணுமோ? பொட்ட பிள்ளைல பார்க்க கூடாது. அதுக்கு சொல்லலாமா? அந்த பிள்ளைகளே ஒரு சொல்வழி கேட்க மாட்டேக்கா, பையக்க என்னன்னு கேட்பான் தான். ஏன் பையக்கனா ரெட்ட கொம்பா இருக்குது தலையில, ஒரு சொல்வழி கேட்க கூடாதுன்ட்டு.
சரி விடுங்க, இப்ப ரெண்டு எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க?
பாருங்க மைனி, எங்க அக்கா எப்படி பேசியானு. பொட்ட பிள்ளையில பொட்ட பிள்ளையில பிரிச்சு பேசிட்டு இருக்கா. பையக்கனா என்ன பெரிய கொம்புல? உன்கிட்ட ஒண்ணும் சொல்ல முடியாதும்மா.
எங்க அவன்?
எங்க நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
ஐயோ மாமனா,
நீ பேசாம இரு சுமதி. இலங்க வா,
எம்மா என்ன எப்படியாவது காப்பாத்துமே. நேரு சட்டா பை தூக்கி மூஞ்சிலே போட்டு ஒழுங்கு மரியாதைக்கு போயிரு. ஐயோ போச்சு.
இலங்க வான்னு கூப்பிட்டேன்.
நான் வாரேன் மாமா.
ஆமா, என்னத்துக்கு போன் பார்த்துட்டு இருந்தா?
சும்மா பார்த்தேன்.
அந்த போன் எங்க?
என்னதான் இருக்குது?
அத குடு.
ஐயோ போச்சு. மாமா என்னங்க?
கொண்டாத. படிக்கக்கூடிய காலத்துல போனு. யார் இவனுக்கு ஃபர்ஸ்ட் போன் வாங்கி கொடுத்தது? நீ ஏன் செல்வி?
என்ன எங்களை ஏமாத்தி எடுத்து வாங்கி விட்டானே பத்தாம் கிளாஸ்ல. படிக்கிறதுக்கு இதுல தான் படிக்கணும் ஆ ஊன்ட்டான். ஐயா அப்பாக்கு எனக்கு ஒண்ணும் தெரியாதா? அந்த ஆளு வாங்கி கொடுத்துட்டாவ அவிய.
நல்லா சொல்லுவான். படிக்கிறதுல ஏன்னா படிக்க எத்தனை ரீல்ஸ் பாத்திருப்பான்னு இப்ப பார்த்தா தெரியும் இந்த ஹிஸ்டரியில.
என்னவ என்னென்ன பார்க்கணும்ல பார்க்கலாமா?
ஆமா, யூடியூப்ல போய் ஹிஸ்டரியில பார்த்தா அவன் என்னென்ன பார்த்தான்னு இருக்குமே.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாதுனே. இந்த பையன் இப்படிதான் எங்களை போட்டு ஏமாத்திட்டே இருக்கான் பாத்துக்க.
அததான் வச்சு ஏமாத்திட்டு இருக்கான் உங்களை எல்லாம். போனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஒழுங்கா படிச்சு முடி. காலேஜ் மூணு வருஷம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து போனை கேளு, நான் உனக்கு ஐபோன் வாங்கி தரேன்.
மாமா
என்னல மாமா, நீ எல்லாம் வாயை துறக்காதாமா. வந்த குவாவத்துக்கு அடிக்கிறதுன்னு தான் நினைச்சேன். தங்கச்சி மொவையும் அடிக்க கூடாதுன்னு கையை மடக்கிட்டு இருக்கேமா.
ஏங்க காலேஜ்ல படிச்சு முடிச்சப்பறம் தான் குடிப்பேங்கிறிய, இது என்னது?
முதல்ல டுவெல்த் முடிக்கட்டு, நீ பேசாம வாய மூடு. நான் அப்படிதான் சொல்லுவேன்.
போச்சு, போனு போச்சு. நல்ல காரியம் பண்ணிருக்கா அண்ணன் இன்னைக்கு தான். ஏல இவ்வளவு நேரம் போன் தரல பாத்துட்டு இருந்திருப்பா. இப்போ உங்க அம்மா காரி வந்த பிறகு எது கிடந்து போனை பார்த்தா? உன் கொம்மைய பத்தியா இப்ப போனை புடிங்க அங்க கொடுத்து விட்டாச்சு. பெரியம்மா நீங்களாவது வாங்கிதாங்க பெரியம்மா. வாங்கி தரணுமா? அவன் எனக்கே அண்ணி, நானே அவனை பார்த்து பயப்படுவேன். நான் என்ன நீல அவன்கிட்ட போய் கேட்க முடியா? இப்ப நான் யார்கிட்ட கேட்பேன்? ஒண்ணு யார்ட்டையும் கேட்கண்டா, இழுத்து போத்தி உறங்கு. வாங்க மைனியா, செல்வி வா, நம்ம போய் சாப்பிடுவோம். ஆ சரிக்கா.
வாழ்க்கை நாடகமா,
என் பொறப்பு பொய் கணக்கா, என் விதிய எழுதையிலே அந்த சாமி.